Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளில் எல்லாருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை தேவனின் ரகசிய ஆசீர்வாதம் இன்று உனக்கு கடந்து வர போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் தரக்கூடிய மிகவும் ரகசியமான ஆசீர்வாதம் இன்றைய நாளில் உங்களுக்கு கடந்து வர போகிறது. இப்போ நினைக்கலாம், ஆசீர்வாதம் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன ரகசியமான ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி. ஆ பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் தரக்கூடிய ரகசியமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கடந்து வர போகிறது. இப்போ நம்ம பைபிளில் யோபு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை படிக்கும்போது, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. பாருங்க, யோபுல ஆண்டவருடைய ரகசிய செயல் எங்கே இருந்துதான்? கூடாரத்தின் மேல் இருந்தது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்யக்கூடிய ஆசீர்வாதம், ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம், ரகசியமான ஆசீர்வாதம் கடந்து வர போகிறது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னா, ரகசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி. ரகசியம்னா யாருக்கும் தெரியாமல் செய்கிற ஒரு காரியம், யாருக்குமே புரியாத ஒரு செயல், இதுதான் ரகசியம். மனிதனால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு காரியம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள் ஆண்டவருக்கு மட்டும் தெரிஞ்சு அது மனுஷனுக்கு தெரியாமல் இருக்கிறது வந்து ரகசியம். ஆனால் ரகசியத்தை வந்து மனிதன் வந்து பாதுகாப்பாக வைப்பானா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது கொஞ்சம் கடினமாக தான் ஒரு செயல் தாங்க. இந்த காரியத்தை நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது மொத வேலையை என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லார்ட்டையும் சொல்லலை, அந்த காரியங்களை முதல் முதல்ல யாருக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கிற சொல்கிற ஒரு செயலும் இருக்குது. அது ஒரு பாவமான செயல். ஏன்னா அது ஒரு புறங்கூறுதல் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் யாருக்கும் தெரியாத ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், யாருமே நினச்சி வர பார்க்காத ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பார்க்காத, நீங்களே நம்ப முடியாத, நீங்களே யோசிச்சு வர பார்க்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் அது ஆண்டவர் தரக்கூடிய ரகசிய ஆசீர்வாதம் இன்றைய நாளில் கடந்து வர போகிறது. அதுக்கு முன்னாடி இந்த ரகசிய ஆசீர்வாதத்தை தரக்கூடிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரகசியத்தை தரக்கூடிய, ரகசியமான ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆண்டவர் வந்து வல்லமையுள்ள தேவன். அவர் வந்து ஒரு அதிசய தேவன், ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய பெரிய அதிசயத்தை செய்கிறவர், அதிசயத்தின் கர்த்தர்னே சொல்லலாம். அவர் வந்து அதிசயம் செய்யணும்னு நினைச்சிட்டாருன்னு வைங்களேன், உங்கள் வாழ்க்கையில் அந்த அதாவது அவர் நினைச்சதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அதுதான் ஆராய்ந்து பார்க்க முடியாத அதிசயத்தை செய்கிற கர்த்தர். அதே போல் இன்னைக்கு ஆண்டவர் என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, உங்களை பார்த்து தான் கூடுறாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, உங்கள்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, என்னால் செய்யக்கூடாத காரியம்னு ஏதாவது இருக்கா? என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துவண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இந்த என் காரியத்தில் எதுவுமே வாய்க்காது அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற உங்கள் காரியத்தை என்னால் ஒரு அதிசயத்தை செய்ய முடியாத தேவனானா கண்டிப்பாக செய்வேன், என்னால் செய்யக்கூடாத காரியம் ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்குறாரு. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயமான காரியம் நடக்கணும்னு சொல்லி அவர் விரும்பிட்டார்னு வாங்கலாம், கண்டிப்பாக அந்த காரியத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார். இப்போ ஆண்டவர் வந்து பெரிய பெரிய வியாதியை வர சரியாக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவர்னே சொல்லலாம். மாமிச ரீதியாக மனிதன் மனிதன் மருத்துவ படிப்பெல்லாம் படிச்சுட்டு பல பட்டத்தை பெற்றுட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் தருவாங்க தருவாங்க இது இந்த நோயினை அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் தருவாங்க. ஆனால் செல்ல வியாதி என்ன செய்வாங்க, லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துடுச்சு, எங்களால் இது சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கை விடுவார்கள். மாமித மாமிச ரீதியாக உள்ள மனிதனான மருத்துவன் சில வியாதியை அவங்களால சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கைவிடக்கூடிய வியாதிகளை வர நம்ம ஏசப்பா, நம்ம கர்த்தர் பெரிய அதை விட பெரிய மருத்துவராக இருந்து வியாதியை சரியாக்குவார். இப்போ மனிதனான மருத்துவருக்கு ஏகப்பட்ட அமௌண்ட்டை நம்ம கொடுக்கணும். ஒரு வியாதி சரியாகணும்னா நிறைய காசை கொடுக்கணும். கொடுத்தாதான் அவங்க சரி பண்ணுவாங்க.
ஆனால் நம்ம பெரிய மருத்துவரான கர்த்தர் அவர் வியாதியை சரியாக்கணும்னா நிறைய காசை கேட்கறதில்ல. நீ நிறைய காணிக்கைத்தா நான் உனக்கு சரியாக்குவேன் அப்படின்னு சொல்லலை. நீ எனக்கு நிறைய வித்தியாச வித்தியாசமான காரியங்களை எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. மாறாக அவர் இலவசமாக நம்மளுக்கு வியாதியை சரியாக்கிறார். ஹாலே ஹalleluya. அவர் இலவசமாக ஒரு வியாதி அவர் சரியாக்குறாரு. ஆனால் அதுக்கு ஒன்றே ஒன்று கேட்குறாரு. என்னன்னா, உன் இருதயத்தில் எனக்கு இடம்தான்னு கேட்குறாரு. நீ செய்துட்டு இருக்கிற அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புன்னு சொல்கிறாரு. நான் உனக்கு சமாதானத்தை தருவேன்னு சொல்கிறாரு. நம்ம எப்போ நம்ம அவரால் ரட்சிக்கப்படுறோமோ, எப்போ நம்ம பாவங்களை எல்லாம் அவர்கிட்ட அறிக்கை இடுறோமோ, அப்பமே அவர் பிள்ளையா நம்ம மாறுறோம். எப்போ நம்ம பாவத்திலேருந்து மனம் திரும்புகிறோமோ அப்போ நம்ம ரட்சிக்கப்படுறோம். அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமாதான கர்த்தருடைய சமாதானம் நம்ம இருதயத்துக்குள்ளே கடந்து வருது. ஆமீன், ஹalleluya. மனிதர்கள் கைவிட்ட ஒவ்வொரு நபரையும் அவர் தேடி வந்து ஆறுதல் படுத்துறது தான் அவருடைய வேலை. நம்ம மனுஷனுக்கு அன்பை நம்பி நம்பி ஓடி ஓடி போய் நிற்கிறோமே, அந்த அன்பு எப்போவுமே நிரந்தரமாக உங்ககிட்ட எப்போவுமே இருக்குமா, இருக்கிறது மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்தோன்னா, இன்னைக்கு நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிற அந்த மனிதன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு அவங்க நம்மளை விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வருது. நீங்களே யோசித்து பாருங்களா, அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு பிரியமான நபர், அதாவது உங்களை சின்ன நீங்கள் சின்ன வயசுலேயே உங்களுக்கு பிடிச்ச நபர் முதல்ல உங்கள்கிட்ட எப்படி பாசமாக இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. வேற ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் கல்யாணம் முடிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசில் உங்கள் கணவன் உங்ககிட்ட அன்பாக இருந்தது மாதிரி இப்போ இருக்கிறாங்களான்னு யோசித்து பாருங்க. கணவன் பார்த்துட்டு இருந்தா, அதாவது ஆண்கள் பார்த்துட்டு இருந்தால் உங்கள் மனைவியானவள் கல்யாணம் முடிஞ்ச டைம் இருந்த அன்பு இப்போ அவங்கக்கிட்ட உங்ககிட்ட அதே மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. இல்லை இல்லை. அப்போது அந்த அன்பு வந்து கொஞ்ச நாள் போக போக, நாட்கள் செல்ல செல்ல மாறி போகுது மனித அன்பு. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அப்படி அல்ல.
எல்லா நேரத்துலேயும் எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரி இருக்குது. நீங்கள் ரட்சிக்கப்படும்போது எப்படி இருந்தீங்களோ அதே போல தான் அவருடைய அன்பு லாஸ்ட் வர, ஆதியில் இருக்கும் அன்பை போலவே அந்தம் வர அந்த அன்பு உங்கள் கூட இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம தான் அந்த அன்பை என்ன செய்யலை, புரிஞ்சிக்காமல் விட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். இப்போ தப்பு வந்து யார் மேலே? ஆண்டவர் மேலேயா? இல்லை, நம்ம மேலே. நம்ம தான் மாறிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு சின்ன சோதனை வந்த உடனே ஐயோ ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரோ அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறோம் இல்லையா? அப்போ நம்ம யோசிக்கணும், ரட்சிக்கப்பட்ட புதுசில் இருந்த அதே மாதிரி நம்ம ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்க்கும்போதே அதுக்குள்ள ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போது தப்பெல்லாம் யார் மேலே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மேலே தான். ஆதியில் இருந்த அன்பு இப்போ நம்மக்கிட்ட இல்லை, இதுதான் ரீசன். அப்போது நம்ம வந்து ஆண்டவரை குறை சொல்கிறது தப்பு இல்லை. ஆண்டவர் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் அவர் வந்து நேசிக்கிறாரு. பணம் உள்ளவனும் பணம் இல்லாதவன், அழகுள்ளவன் அழகு இல்லாதவன், அந்தஸ்தோடு இருக்கவன் புழுதியில் இருக்கவன் குப்பையில் இருக்கவன், யாரென்னாலும் ஆண்டவர் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. சிலவங்களை பார்த்தீங்கன்னா ஓ அவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது, நமக்கு அற்புதம் நடக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ வெளியில் இருந்து ஒருத்தங்களை பார்த்து நம்ம சர்ச் பண்ண முடியாது. அவங்க இருதயத்தில் எவ்வளோ எளிமை இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அவங்க இருதயம் எப்படி இருக்குன்னு சொல்லி மனிதனான நம்ம வந்து கணக்கு போட முடியாது. ஆனால் ஆண்டவர் இருதயத்தை அலசி ஆராய்கிற தேவன். அவங்க இருதயம் எப்படி இருக்கு, இருமாப்பு மிகுந்ததா இருக்கா, ஆணவம் நிறைஞ்சதா இருக்குதா, எளிமையா இருக்குதா, நொறுங்கி போய் இருக்குதான்னு சொல்லி மனுஷனான நமக்கு தெரியாது. நம்ம சர்ச் பண்ணுறது என்னன்னா அந்த சரீரத்தை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஆண்டவர் அப்படி இல்லை. இருதயத்தின் யோசனைகள், இருதயத்தின் செயல்கள், சிந்தனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அலசி ஆராய்ஞ்சி பார்த்து தான் அற்புதத்தை செய்கிறாரு. அவருடைய நோக்கம், அவருடைய சித்தம் இருந்துன்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதம் வரும். இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், நான் அதுக்காக நிறைய நாள் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, ரகசிய ஆசீர்வாதம் இன்னைக்கு உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்பொழுது விசுவாசிக்கிறீங்களோ அதன்படி ஆண்டவர் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. இன்னொன்று என்னென்னா, விசுவாசிச்சா மட்டும் காணாதுங்க, உங்கள் இருதயம் எப்படி இருக்குது, அந்த இருதயத்தின் சிந்தனை எப்படி இருக்குது, இருதயம் இருமாப்பு நிறைஞ்சதா இருக்கா, எளிமையானதா இருக்கா, நொறுங்குண்ட போய் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரே தவிர, அவர் வந்து பணத்தையோ செல்வத்தையோ அழகையோ அந்தஸ்தையத்தையோ அந்தஸ்தையோ ஆடம்பரத்தையோ பார்த்து கொடுக்கறது இல்லை. அதே போல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறாரு. நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்துருக்கீங்களான்னு. கிறிஸ்தவர்கள் தான் ஆண்டவர் அறிஞ்சிருக்கோம் தான், பைபிள் நாங்கள் படிக்கிறோம் தான், பட் நாங்கள் நல்ல நேரம் பார்க்குறோம். ஒரு வீடு கட்டி பால் காய்க்கணும்னா அது இந்த இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது, அப்போ இந்த டைம் நம்ம பால் காய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பால் காய்ச்சிரும். அப்போ இது வந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்குறதா? ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்னா அதே மாதிரி இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் தான் சுப முகூர்த்த தினம், இந்த நாள் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே போல் வீடு கட்டணும்னா இப்படி வச்சா ச என்ன சாஸ்திரம்னு சொல்லி ஏதோ ஒன்று பார்த்து அதன்படி தான் அந்த வீட்டை கட்டுறோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா, இல்லைன்னா மனிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை கேட்டு இது இதெல்லாம் பண்ணாதான் நல்லது, இப்படி பண்ணுனாதான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையான ஒரு செயலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமான்னு பாருங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா நீங்கள் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறதை விட, எல்லாத்தையும் நான் சொல்லலைங்க, சில கிறிஸ்தவர்கள் என்ன சொல்ல செய்கிறாங்கன்னா ஜாதகம்னு ஒன்று போய் பார்க்குறாங்க. அது ஒரு மூட நம்பிக்கையான செயல். ஆண்டவர் நம்ம பிறக்கும் போதே நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த காரியம் எப்பப்போ நடக்கணும்னு சொல்லி அவர் முன்குறிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை தெரியாமல் நம்ம ஜாதகம்லாம் போய் பார்க்குறது உண்டு. அப்போ இது வந்து என்னன்னாக்கி ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல். இந்த பிரியமில்லாத செயலை செய்து வச்சுட்டு எனக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி வேணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டோன்னா கிடைக்காது. ஆண்டவர் நம்ம நினைக்கலாம் மனுஷனுக்கு கண்ணை நம்ம மறைச்சிடலான்னு சொல்லி, ஆனால் ஆண்டவருக்கு கண்ணை மறைக்க முடியாது. அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து அதன்படி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நான் உன் இருதயத்தின் வேதனையை அறிஞ்சிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தருவேன், அந்த ஆசீர்வாதம் அதிசயமானதாக இருக்கும்னு சொல்லி.
அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ரகசியமாக இன்றைய நாளில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவேன்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ஆசீர்வாதத்தின் தேவனா ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த கஷ்டத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. ரகசியமான ஆசீர்வாதம் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு ரகசியமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ரகசியமான ஆசீர்வாதத்தை கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் தரக்கூடிய ரகசியமான ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு கடந்து வரும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.